மக்களும் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வத்தோடு இன்புற்று சுகமாக வாழ எல்லாம் அல்ல ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறோம்.
ஐயோ சொல்லி நிறுத்துறா.
யாருப்பா ஆண்மை?
இல்ல அவனு சொல்லுங்க. ஏங்க உன்னை என்னைக்காவது நான் சொல்லுவேனா? ஏங்க உன்னை என்னைக்காவது நான் வாடா போடான்னு சொல்றீங்களாடா?
இப்ப என்ன சொன்ன?
இருங்க இருங்க, இனிமேல் சொல்ல மாட்டேன்.
அடிச்சடிச்சு ஏன் கை வலிக்குதுடா?
ஓமனாவில் அடிக்காம ராசா.
நண்பா, இன்று வைத்துள்ள நாடகம் என்ன நாடகம்?
ஐயா கழுதுக்குதி கல்யாணம்.
ஏன்டா அடிக்க மாட்டேன்?
சாட்டை நேரா விட்டு அடிச்சாமி போற போகல செத்து போயிடாத.
என்னது?
சாட்டை சாட்டை.
டேய், இரவு காலத்திலே வேடம் தரித்து வந்திருக்கிறேனே, இந்த நாடகம்.
ஐயா இதை கேட்டீங்களா?
ஆமாப்பா.
ஆகாயவாணி ஆயா போட்ட சாணி.
ஏன்டா?
ஏண்டா கோமாளி செத்து விட்டா நாளான்னைக்கு காரியம்.
டேய், இங்க வந்தா ஒண்ணு, நாங்க வந்தனா 10. இன்று வைத்துள்ள நாடகம் ஆஹா, புலேந்திரன் தூது சின்ன அர்ஜுனன் சண்டை.
புளியேந்திரன் தூது அதனால ஆமா சண்டை சண்டை சண்டை.
இந்த நாடகத்துல சண்டை சண்டை சண்டடா.
ஆமாடா கால முடிச்சோம்
டேய்,
சண்டைங்க.
இந்த நாடகத்திலே நான் யாரு, என் பெயர் என்ன, நான் எப்பேற்பட்டவன், எந்த குலத்தில் பிறந்தவன் தெரியுமா?
யாரு? சாமி நீ எல்லாம் கொஞ்சம் மூச்சு விட்டு பேசுறாப்பா.
ஏன்டா
போச்சுக்குன்னு செத்து விட்டீங்கன்னா உன்னெல்லாம் லாரி வச்சு தான் தூக்கிட்டு போகணும். சாமி
கத்துறவன் கத்துனாலும் சாவரவன் செத்தாலும் உனக்கு என்னப்பா கவலை அப்படி?
செத்து விட்டா என்னால காரியம் உனக்கு பண்ண முடியாது.
ஏன்
உனக்கு காரியம் பண்ணா எல்லாம் சீர் வச்சு செய்வானுவேன். சீர் வச்சு செஞ்சா மறுபடியும் அடுத்த வருஷம் அவனுக்கு செத்தா நான் செய்யணும். ஏன்னா சாமி நீ சாவாத. ஒத்த இருக்காங்க இப்படியா இருங்க.
இவா, நீ ஏன் சொல்றேன்னு எனக்கு தெரியும்.
ஏங்க சிண்டெக்ஸ் தாங்க அண்ணன்.
நீ எனக்கு என்ன வேணும்? காலையில கூட பிறந்தவன்.
ஆமா ஓம கொடுத்து காதை இருப்பேன்.
டேய், எனக்கு அண்ணன். காலையில அண்ணன். அண்ணனா இருக்கும் தம்பி செத்து போயிட்டானா சீரை வாங்கிக்கலாம் நீ பாக்குற, அது உங்களுக்கு புரியணும்ல.
ஆமாங்க. இருங்க இருங்க இருங்க. வா மொண்டாட்டி எனக்கு தான்.
என்னதா?
ஏங்க உங்க பேரு உங்க ஊரு சொல்லு சாமி.
ஆகட்டும். இப்போ என்னடா சரியான சந்திரகுலா யாருக்கு? சந்திரகுல மந்திரிமாரே. ஆமா சாமி. குருநாடு குருகுலப்பா குந்தி வந்த பேரப்பிள்ளை பாவலனே. அட பாலன புலேந்திரன் நானே. யாருக்கு? ஐயா புலேந்திர மன்னே.
ஆகட்டுங்க.
ஐயா வரட்டா.
ஆன புலேந்திர
என்ன ஏந்திரா?
புலேத்திரன்
டேய் என்ன சொல்ற?
நீங்க தானே சொன்னீங்க.
தண்ணி குடுறா.
இவ்வளவு நிறைய கொண்டாந்து நான் இதுக்கு மேல நான் இவ்வளவு தண்ணி குடிக்க முடியாது சாமி. பாரு போறா புண்ணாக்கு வாயா. நான் இந்த ஸ்ட்ராங்கா தண்ணி குடிக்கிறாப்பா.
என்னது?
இல்ல இல்லைங்க.
என் பெயர், நான் எந்த குலத்தான்?
ஆமா, குருநாடு குருகுலம்.
குருநாடு குருகுலம். அடிச்சு காட்டியா?
இல்ல இல்ல, காட்ட மாட்டேன்.
குருநாடு குருகுலம் குந்தி மக்களை ராஜா, பரிவான சந்திரகுலம் பாண்டு மக்களை ராஜா, ஐவருடைய டேய் குந்தியம்மன் பேரப்பிள்ளை, சித்திர வடிவமுள்ள சீலன், கீர்த்தி பெற்ற பாலன், கல்விகளில் தேர்ச்சி பெற்ற, சகல வித்தைகளில் தேர்ச்சி பெற்ற வில்லேற்றம்.
சரி, பாலன். சரி, வில்லேற்றம் வில்லையாத்திரம்
எங்க யாத்திரை?
தெரியல.
நட யாத்திரை.
நீங்க தானே வில்லேத்திரம் நீங்க.
டேய் யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், வில் பயிற்சி.
ஏய், யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், வில் பயிற்சி. எங்க யானையுமா ஏற்றம்?
சகல கலகலையை கற்றுணர்ந்த என் பெயர் பாலன் புலேந்திரன்.
உண்டு புளியாதனுக்கு, உண்டல் புளியாதனுக்கு.
என்ன சொல்ற?
புலேந்திரன்.
பாலன் புலேந்திரன்.
ஆ
அப்படி நான் புலேந்திரனாக இருந்தாலும் இந்த புலேந்திரனை பெற்றாலே என் தாயார், என் தந்தையார் எப்பேற்பட்டவர்.
ஆஹா, யாருக்கு? ஆஹா
என் தாய் குடியிருந்த கோவில், என் அன்னையோர் ஆலயம்,
ஆஹா, குடியிருந்த கோயில் எம்ஜிஆர் படம், அன்னையோர் ஆலயம் சிவாஜி படம்.
என் மாசற்ற மங்காத மணி விளக்கு.
அது யார் படம்னு எனக்கு தெரியாது.
படத்து வேறையா சொல்றேன்.
எனக்கு நான் என்னத்துக்கு கண்டேன்?
என் தாய் புகழப்பா,
ஆஹா ஆஹா, உங்களுடைய தாயோடைய புகழ்.
புகழ். எங்க அம்மா புண்ணியவதி.
ஆஹா, உங்க அம்மா புண்ணு பிடிச்ச கூலி
புண்ணியவதிடா.
புண்ணியவதிடா, புண்ணியவதிங்க.
என்னை பெற்றாலே தாவா, என்னை பெற்றாலே என் தாயார், என் அம்மா.
ஆஹா, பிச்சை எடுத்துட்டு வரேன், 5 10 இருந்தா போட்டு விடுங்க.
அம்மா அறா பெற்றிருக்கிறோம்.
இல்லை சாமி, நீங்க எடுக்காதீங்க.
என்னை பெற்றவர் யாரு? என் தாய் தந்தை யாரு தெரியுமா?
உங்க அம்மா என்னமா உயிரோடு இருக்குது?
ஏன்டா அப்படி கேட்கிற?
கேட்டு போறது நீ ஓட்டுறா ஓட்டுறா, உங்க அம்மா ஆறு சொல்லிட்டு.
எனக்கு தாயாரு ரெண்டு பேரும் புரியா அல்லையா ஒரு எங்க அப்பா அள்ளிநாயகம்
அது நாய் ஓடுமா?
பெற்றெடுத்த பத்தி மாதாவா அல்லியாலா வந்து பெற்ற மாதா.
டேய்,
ஐயா,
எங்க அம்மா, எங்க அம்மாவை பார்த்ததில்ல தானே?
உம்மால பார்த்தது இல்லைங்க. ஏங்க உங்க அம்மாவை நான் பார்த்தது இல்லைங்க.
இது ஏத்துக்கலாமாப்பா?
இல்ல வேணாம்.
என்னை பற்றி பேசினால் ஏற்றுக்கொள்வேன்.
சரி.
பெற்ற தாய் தந்தையை கடவுளுக்கு மேலாக மதிப்பு அண்ணா.
ஆ ஆ ஆ ஆமாங்க.
கடவுள் அடுத்தபடிதான். பெத்தவங்க இல்லைன்னா பூமியில் என்னை கால வைக்க முடியாது. தாய் தந்தையை பற்றி தலைகுருவாக பேசினாய்
ஆ
கழுத்துல விழுந்துரும்.
சாமி வரும்போது போன்ல உங்க அம்மான்னு சொல்லி போன கொடுத்தேன். கண்டார் வழி தேவடியான்னு திட்டிக்கிட்டு வந்தா
ஏய், ஏன்டா
ஏன்டா நான் எடுத்துடல சாமி, வேண்டா வேண்டாம்.
மந்திரி, சும்மா சும்மா அடிக்க மாட்டேன்.
ஐயா சும்மா சும்மா அடிக்காதீங்க. காசு கொடுத்து காசு கொடுத்து அடிங்க.
நான் படுகு போட்டு அடிக்கிறதுல பெரிய ஆளு.
நானும் நிக்க வச்சு அடிப்பேன். சாண்டிய சொன்னங்க.
டேய், என் தாய் என் மதுராபுரியை ஆணுக்கு ஆணாக பெண்ணுக்கு பெண்ணாக அரசு செய்யும் என் தாயார் அல்லி மகாராணி.
ஆ சரி. ஆ ஆ ஆ அல்லி மகாராணிக்கு, அல்லி மகாராணிக்கு, அல்லி மகாராணிக்கு. உம்மால இல்ல, உங்க அம்மா அல்லி, அல்லி மகாராணி.
அல்லி மகாராணி.
ஆ
என் தாய் மட்டும் மதுரையிலே வெளிய வந்தா மன்னாதி மன்னர் மகடமுடி வேந்தர் ராஜாதி ராஜர்கள் யாரு கண்டாலும் தலை குனிஞ்சு அப்புறத்துல போவாங்க.
ஆ ஆ ஆ வேற வழி இல்லை சாமி. எல்லாருமே உங்க அம்மாவுக்கு பயந்து தான் ஆகணும். சிண்டெக்ஸ் வாங்காட்ட சோட்டு பெற்று வச்சிருக்கிறாங்கல்ல,
கடுகு சிரத்தால் காரம் குறையுமா?
பெருத்தா குறைங்க.
வஜ்ரத்தூணை கட்டெரும்பு அரிக்குமா?
முடியாது,
சிங்கத்திற்கு பிறந்தால் சினம் குறையுமா?
குறையாது.
டேய், இது பணங்காட்டு நரி, உன் சலசலப்புக்கெல்லாம் அஞ்சாது.
யா ஆஹா சரி சாமி, சரி சாமி. பணங்காட்டு நிறையா நீ? நான் என்னத்த கட்ட, நீ நரியோ யானையோ பூனையோ எப்ப கட்டி கொதியாட்ட அடிக்காத சாமி. நானா சொன்ன நீ பணம் காட்டு நரின்னு.
வீரம் தீரம் புஜபலபராக்கிரியம்.
பரா ஏய் ஆமாங்க.
என் தாய் அல்லி மகாராணிக்கும் என்னை பெற்ற என் தந்தையார் யாரு? எப்பேற்பட்ட குலத்தோர்?
ஒருத்தனுக்கு பிறந்தியா ஊருக்காரனுக்கு பிறந்தியா?
என்னடா என்னடா என்ன சொல்ற?
இருங்க இருங்க. உங்க அப்பா ஆறு சாமி.
ஒன்ன சொன்ன கொல்லுக்காரனுக்கு போகிறது என்னடா என்ன விஷயம்?
நாங்க ரெண்டு பேரும் மாமன் வச்ச பொண்ணு கொடுத்துருக்குறோம்.
யார் அந்த ஆளுக்கா? பரவாயில்லடா.
எங்க அத்தையை கொடுத்துருக்குறோங்க.
என் தந்தையார் யாரு?
யாரு பட்டு
சந்திர குலத்தில் பிறந்த மன்னனா
காஞ்சு போயிடும்.
ஏண்டா
இங்க ஆடுங்க குடிக்கிறான்.
தர்மன் மனச்சுடலாகுல சகாதேவன் ஐவர் பேர்களா குருகுலத்தில பிறந்த மன்னனா. ஆமா, தர்மன் மனச்சுடலாகுல சகாதேவன் ஐந்து பேர்களா.
போய் காரி துப்பிட்டு அந்த பிள்ளை மேல காரி.
சரியான சந்திரகுலத்தார் மதிகுலத்து வேந்தன் என் தந்தையார்.
சரி.
டேய், முன்னழகு பெண்ணழகு 32 லட்சணம், பல்லிலே பரிசுவீனை, பாதத்திலே செந்தாமரை, முதுகிலே மச்சரேகை, முழங்காலில் வீரதண்டை, தொப்பலிலே அமிர்தமாணிக்கம்.
ஓய்.
இப்படி முன்னழகு பின்னழகு 32 லட்சணம் பொருந்திய என் தந்தையார் இருவருக்கிளையோன், இருவருக்கு முற்றோன், நடுபிறந்த நாயகன் காண்டிபதாரி அர்ஜுனன் என் தந்தையார்.
சரி.
எங்க அப்பா அர்ஜுனன்டாங்கிற என்னடா என்ன சொல்ற?
உங்க அப்பா யார் சொன்னீங்க?
ஏய், என் பொறுமையை சோதிக்கிற.
இல்ல சாமி, இனிமேல் சோதிக்க மாட்டேன்.
எங்க அம்மா கிட்ட வாங்கினதே போதும்னு நினைக்கிறேன்.
உங்க அம்மால இதுங்க உங்க அம்மாவை அவ்வளவு கோபமா வந்தாங்கன்னு சொல்ல வரேன்.
டேய், இன்னும் 12 ராத்திரி இருக்குது, இன்னைக்கே செத்து போயிடாத.
ஐயா கை சோட்டு கொடுத்துங்கள பார்க்கலாம்.
என்னது?
இல்ல இல்ல, நீங்க அடிப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ராஜபலம்.
என் தந்தையார் காண்டிபதாரி அர்ஜுனன், அர்ஜுனனுக்கும் என் தாயார் அல்லிமகா ராணிக்கும் டேய் நான் ஒரே மகன் புலேந்திரன் பிறந்தேன்.
ஏய், நீ வண்டி பிறந்தா வாயா செத்துரு பழச்சா. இன்னுமா உங்க அம்மா உயிரோடு இருக்கு.
எந்த மேல
இந்நேரத்துக்கு எனக்கு எந்திரிக்காது சாமி.
சரி வாங்கி வந்து படுவா. நீ வேலை செஞ்சது போதும், படுவா.
வேணாங்க. இல்லை வேணாம் சாமி.
இல்ல படுவா.
இல்லை நான் படுக்கல, நீங்க சொல்ற மாதிரி கேட்கறது.
டேய், என் தாய் தந்தையருக்கு பாலைக்கு என் தாய்க்கு ஒரே மகனாக நான் பிறந்தேன்.
ஒரு பிள்ளை ஆபரேஷன் பண்ணிட்டாங்களா? இல்ல சொக்க பிடிச்சவன் தான், சொக்க பிடிச்சவன் தான். 2530 ரூபா குடிச்சிட்டு சட்டையில கை வைடா டே குண்டா.
ஏய், தூக்கி தலைகளை குத்தி போடுவேன்.
ஓம்பு கொடுத்து காகர்த்து போடுவேன்.
டேய், என் தந்தையார் அர்ஜுனா இருந்தாலும் எனக்கு பெரியப்பா,
ஐயா உங்களுடைய பெரிய தந்தை.
சித்தப்பா.
ஆஹா, யார் யாரு?
யார் யாரு? தாரா புகழ்வேந்தன், தரணி மெச்சு வண்ணன், தருமராஜா என் பெரியப்பா.
சரி,
16,000 கஜேந்திர வளம் பொருந்திய பீமண்டா
நீவண்டா.
எங்க அப்பா பீமச்சேனன்.
ஆஹா, பெரியப்பா எரிங்க.
ஆமா, சிறிய தந்தை நாகமணிகலக நகலராஜன், சாஸ்திரக்கொடி வேந்தன் சகாதேவன். இப்படி எனக்கு பெரியப்பா 3 பேரு,
சரிங்க. பெரியப்பா 2 பேரு, சித்தப்பா 2.
2 பேரு, சித்தப்பா 2 பேரு.
சரி.
எங்க அப்பாவோட ஐவ பஞ்ச பாண்டவர்கள்.
ஆஹா, ஐவராஜாக்கள். சரிச்சான் சரிச்சான் சரிச்சான்.
அப்படி சந்திரகுல பரம்பரையிலே வாழையடி வாழையாக நாங்கள் பிறந்தாலும் காலங்காலத்துல எனக்கு ஏதாவது ஆச்சா இருக்குதா இல்லையான்னு கேட்டியா?
ஆஹா ஆஹா. ஆமா சாமி, உனக்கு ஆகி போயிருச்சா? தப்பா எடுத்து போய் சூத்து கழுவிட்டு வா, நாத்தடிக்கு.
மடையா, உனக்கு தக்க வயசானதுக்கு அப்புறம் உனக்கு என்ன பண்ணாங்க?
எனக்கு என்ன பண்ணாங்க தெரியுமா? என்ன பண்ணாங்க தெரியுமா?
என்னடா பண்ணாங்க?
என்ன பண்ணாங்க தெரியுமா?
என்ன பண்ணாங்க
எதுவுமே பண்ணலையே.
வாட்ஸ்அப்பில் இறக்கி வைக்கணும். இப்போ சாயங்காலம் இந்த வீடியோ எடுத்து அப்படியே ஃபேஸ்புக்கில் போடு.
ஏதாவது பண்ணாதானே சொல்றதுக்கு.
உனக்கு இன்னும்?
அந்த வீடியோ ஃபேஸ்புக்கில் அப்படியே போடு. அதில் ஒரு பாட்டை போட்டு
ஒண்ணுமே பண்ணலீங்க.
டேய், எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
இல்லை, வேற இதுலேயே போடு.
ஐயோ சாமி, உன் பொண்டாட்டி உயிரோடு இருக்கிறாளா?
என்னப்பா பண்ணலாம்
பொறுமையா இருப்பா, அடிக்காத அப்படின்னு சொல்ற தலைவர் சொல்றாரு, கம்முன்னு கேளு.
டேய், நான் மாலையிட்டேனே, என் மனைவி எப்பேற்பட்டவள்? டேய், வாய் ஏன்டா அப்படி கேட்டுற?
நம்ம பொண்டாட்டி நல்லா இருக்கா?
போனா தானே வாங்குறான், போனா தானே வாங்குறான்.
இருங்க. அது மொன்னியாடே மொன்னியாடே மொன்னியா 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 போயிடுச்சோம் மொன்னியா. ஏங்க இப்ப எது கோவப்பட்டு வரீங்க?
என்னடா நம்ம பொண்டாட்டின்னு நீ ஒன்றை முடிச்சு நான் ஒன்றை முடிச்சு போட்டேனா?
அந்த மத்தாளக்காரர் யாரு?
நம்ம மத்தாளக்காரரு,
இந்த பொட்டிக்காரங்க பாரு எவ்வளவு அழகா உட்காந்துக்கிற அந்த பொட்டிக்காரர் யாரு?
நம்ம பொட்டிக்காரரு.
இந்த குரலுக்காரர் போயிட்டானா?
பொருளாளி உட்காந்து ஜால்ரா போடுறாங்களா, அவங்களா யாரு?
எல்லாம் நம்ம தம்பிங்க அண்ணங்க.
நம்மளை சுத்தி உக்காந்து இவ்வளவு அமைதியா கதை கேட்கறாங்களே, நாடகம் இவ்வளவு அமைதியா பாக்குறாங்களே, இவங்கெல்லாம் யாரு?
தாய்மார் தந்தைமார் யாவற்றார் பேர்களும் அமைதியா கூத்து பாக்குறாங்க.
நேத்து மாதிரி கலைய குலேன்னு இருந்திருக்கணும். ஏங்க இவ்வளவு அமைதியா நாடகம் பாக்குறாங்க, இவங்களை பூராத்தையும் நம்மளுதுன்னு சொன்னீங்க.
ஒவ்வொரு இடத்துல கதையை விரும்புவாங்க, ஒவ்வொரு இடத்துல காமெடி விரும்புவாங்க, ஒவ்வொரு இடத்துல தண்ணி போட்டுக்கிட்டு ஒவ்வொருத்தர் ரெண்டு பேர் கத்தத்தான் செய்வாங்க.
ஆ ஆ ஆமாங்க ஆமாங்க.
ஆனா இது அமைதியா கூத்து பாக்குறாங்க.
இதெல்லாம் இந்த மாதிரி சபைக்கு நாடகம் ஆட வரணும்னா குண்டா.
ஏய், சாட்டை எடுத்தனா கறி கறியா வந்துடலாம்.
ஏங்க இவங்களை பூராத்தையும் நம்மளுது நம்மளுதுன்னு சொன்னீங்க.
சொன்னேன்.
ஏங்க பொண்டாட்டி நம்மளுதுன்னு சொன்னா உன் பொண்டாட்டி தேய்ச்சா போயிடும்.
இவா பொண்டாட்டியில இவ்வளவு கூட்டு வச்சு பேசுறல. தம்பி தம்பி, தை மாசத்துல இருந்து நீ கஷ்டப்படுற, என் 5 மாசத்தை சம்பளத்தையும் தரேன் வச்சு உன் பொண்டாட்டி முள்ளைங்களோட நீ பத்திரமா பொழைச்சிக்கிட்டான்னு உன் 5 மாசத்தை சம்பளத்தை என்கிட்ட கொடுப்பியா?
தம்பி ஆமா. ஆ என்ன கொலாய்க்கு என்ன கொலாய்க்கு தருவேன்?
ஏன்டா
வாங்கிட்டு கொடுத்துட்டு என் பொண்டாட்டி பிள்ளைங்க ரோட்ல விடவா?
சின்ன காசு விஷயத்துக்கே ஒத்து போகலையே. எவன்டா 10 லட்சம் 5 லட்சம் போட்டு கல்யாணம் பண்ணுவான், யாரா கூட்டிட்டு போறது?
நீங்க 5 லட்சம் போட்டு ஏண்டா உங்க அக்கா மோளை திருட்டுத்தனமா கூட்டிட்டு வந்துட்டு 5 லட்சம் போட்டு கிழிச்சானா அவன்.
மந்திரி, நான் மாலையிட்ட என் தேவையால் கலந்தாரி,
ஐயா ஆ ஆ கலந்தாரி அடிச்சு அடிச்சு பேண்டே கிழிஞ்சு போச்சுடா.
என் தேவையால் கலந்தாரி.
ஆ சரி.
அப்படி கலந்தாரியும் மாலையிட்டாலும் நானும் என் பொண்டாட்டி ஒரு இடத்துல இருக்கிறமா?
ஆ ஆஹா ஆமாம் சாமி, ஒரு இடத்துல இருந்தீங்கன்னா உன் பொண்டாட்டி செத்து போயிடும். கேப்புக்கிட்டே இருக்கு.
டேய்,
ஓய்
நான் இருப்பது என் தாய் இடத்துல, என் மனைவி இருப்பது எங்க?
ஆ ஆ மாமனார் வீட்லையா? வேற வழி இல்லை சாமி.
நாங்க பிரிந்து வாழ்கிறோம்.
சேர்ந்து வாழ்ந்தீங்கன்னா செத்து போயிடுவாளே.
அப்படி இருந்தாலும் இன்றைய தினத்துல அவசர அவசரமா ஓடி வந்தியே, என்னடா காரணம், என்ன காரியம்?
ஆ ஆ ஆ ஐயா ஐயா மகாராஜா, உனக்கு தான் காரியம்.
ஏண்டா அத்து கடாச்சு போடுவேன்.
என்ன விஷயம் தெரியுங்களா?
என்ன
உங்க அம்மால உன்னை கூப்பிட்டாங்க சாமி.
எங்க அம்மா கூப்பிட்டாங்களா?
ஆமா.
என் தாய் என்னை அழைத்தாரா? இப்ப எங்க அம்மா கிட்ட நான் போகணும்.
உங்க அம்மா நீ பண்ண உங்க அம்மா செத்து போயிருவா.
பாக்குறதுக்குப்பா என் தாயாகப்பட்டவர் மகன் வருவான் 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 என்று ஏங்கி தவிக்குமே.
ஆகட்டுங்க. ஆமா.
எங்க அம்மா சோறு இல்லாத கூட இருக்கும், என்ன இல்லாம எங்க அம்மா இருக்காது.
ஆஹா ஆமாங்க, உங்களை பார்த்துக்கிட்டே தான் உங்க அம்மா இருக்கும். ஆமாங்க. ஆ ஆ போலாம்.
அதனால என் தாயை பார்க்க வேண்டும் அல்லவா? வா போலாம். அம்மா அம்மா.